அனைவருக்கும் வணக்கம். நான் பூமா கௌரி சங்கர் பேசுறேன். ஆன்மீகம் என்பது ஜாதி, மதம், மொழி, இனம் இவைகளுக்கு அப்பாற்பட்டு ஒழுக்கம் பெற்ற இறை பக்தியை அடிநாதமாக கொண்டு நன்மையை நோக்கி பயணிப்பது. ஆன்மீக அரசியலை முன்னிறுத்தி பல ஆண்டுகள் ஆட்சி புரிந்த மக்களின் மனதில் நீங்கா இடம் பெற்ற மன்னர்களை பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். வாங்க பதிவினுள் செல்லலாம். முதலாவதாக ராமாயண காவியத்தின் தலைவனான ராமனின் இளைய சகோதரரான பரதன். தசரதனிடத்தில் கைகேயி பெற்ற வரத்தின்படி ராமன், சீதை மற்றும் லக்ஷ்மணன் 14 ஆண்டுகள் வனவாசம் புரிகையில் அயோத்தி நகரத்தின் வெளிப்புறத்தில் நந்தி கிராமம் என்னும் இடத்தில் ராமரின் மீது கொண்ட அளவற்ற பக்தியால் அவரது பாதுகைகளுக்கு பட்டாபிஷேகம் செய்வித்து 14 ஆண்டுகள் அயோத்தி மக்களின் நலம் காத்து ஆன்மீக அரசாட்சி மூலம் மக்களுக்கு சேவை புரிந்தார் பரதர். அடுத்து ராஜராஜ சோழன். அவரது ஆட்சி காலம் கிபி 985 முதல் 1012 வரையாகும். ராஜராஜ சோழரின் 30 ஆண்டு ஆட்சி காலமே சோழ பேரரசின் வரலாற்றின் மிக முக்கியமாக விளங்கியது. இவரது காலம் ஆன்மீக அரசின் பொற்காலமாக திகழ்ந்தது. ஆட்சி முறை, இராணுவம், நுண்கலை, கட்டடக்கலை, ஆன்மீகம், சமயம், இலக்கியம் ஆகிய பல்வேறு துறைகளில் புதிய எழுச்சியை கண்டது. 1010ஆம் ஆண்டுகள் உருண்டோடி விட்டாலும் இன்றைக்கும் பெரிய கோவிலை உலகமே அண்ணாந்து பார்த்து வியக்கின்றது. இதற்கு காரணம் ராஜராஜ சோழன் சிவபெருமானிடம் வைத்த ஆறாத பக்தியே ஆகும். அடுத்து பவானி தேவி மீது அளவற்ற பக்தி கொண்ட சத்ரபதி சிவாஜி மகாராஜ் அவர்கள் மராட்டிய பேரரசின் அடித்தளங்களை அமைத்தவர். தன் அன்னை ஜீஜாபாயினால் ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்களை கற்றுத் தேர்ந்தவர். தனது அந்நிய ஆட்சியாளர்களுக்கு நேரடியாக சவால் விடும் வகையில் அவர் தம் தோழர்களுடனும் வீரர்களுடனும் ஓர் இந்து கோவிலில் சத்தியப்பிரமாணம் எடுத்துக் கொண்டார். பக்த துகாராமின் சீடர் இவர்.
நன்கு நெறிப்படுத்தப்பட்ட இராணுவம் மற்றும் நன்கு வடிவமைக்கப்பட்ட நிர்வாக அமைப்புகளின் உதவியுடன் பேரரசர் சிவாஜி ஒரு பொதுவாட்சியை உருவாக்கி அமைத்தார். அவர் தம்முடைய காலத்தில் பக்தியும் பரந்த மனப்பான்மையும் கொண்ட சிறந்த அரசராக விளங்கினார். இந்திய வரலாற்றில் உள்ள 6 பொற்காலங்களில் ஒன்றாக இவர் ஆட்சி புரிந்த காலம் போற்றப்படுகிறது. சிவாஜி மகாராஜாவின் ஆட்சி ஒரு வீரம் மிகுந்த, பக்தி நிறைந்த, முன்மாதிரியான மற்றும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அமைந்தது. அவர் நவீன மராட்டிய தேசத்தின் நிறுவனர் என்று கருதப்படுகிறது. அடுத்து விஜயநகர பேரரசு தென்னிந்தியாவின் இந்து பண்பாட்டையும் ஆன்மீகத்தையும் நிலைநாட்டி 3 நூற்றாண்டு காலம் நீண்ட மாபெரும் சக்தியாக விளங்கியது. இன்று இந்தியாவில் விஜயநகர ஆட்சி இருந்த பகுதிகளில் மட்டுமே மாபெரும் ஆலயங்கள் எஞ்சியுள்ளன. நாயக்கர் வம்சம் மதுரையில் தொடர்ந்து அரசாண்டது. அதில் குறிப்பிடத்தக்க இருவர் திருமலை நாயக்கரும் மங்கம்மாளும். கிட்டத்தட்ட தஞ்சை தவிர உள்ள தமிழகத்தை முழுக்க ஆண்ட மன்னர் இவர். மதுரையில் உள்ள நாயக்கர் மஹால் அவரது பெயரை இன்றும் சொல்லும் ஒரு நினைவு சின்னம். குவிந்த செல்வத்தை கோயில்களாகவும் ஏரிகளாகவும் மாற்றினார் திருமலை மன்னர். நூற்றுக்கணக்கான கோயில்களை புதுப்பித்து கட்டி பெரும் கோபுரங்களை எழுப்பியிருக்கிறார். நாயக்கரின் சிறப்பியல்பு சைவ வைணவ ஆலயங்களுக்கு சீராக திருப்பணி செய்வதாகும். ஒரு சைவ கோவில் அருகே அதே அளவு வைணவ கோயிலை மாற்றியும் கட்டுவது அவரது வழக்கம். கிறிஸ்தவ மத போதகர்களையும் இஸ்லாமிய தர்காக்களையும் எவ்வித மாகுபாடின்றி ஆதரித்திருக்கிறார். இன்றைய மதுரை என்பது திருமலை மன்னரின் ஆக்கம் என்றால் மிகையல்ல. மதுரையின் தெருக்கள், ஆலயங்கள், மாபெரும் தெப்பக்குளங்கள், சுற்றியுள்ள மாபெரும் ஏரிகள், இன்றுள்ள பெரும் திருவிழாக்கள் எல்லாமே திருமலை மன்னரால் உருவாக்கப்பட்டவையே. தமிழ் அடையாளமாக விளங்கும் அரசு முத்திரையில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபத்ர சுவாமி கோவில் கோபுரம் நாயக்கர் கால ராய கோபுரமே. இவர்கள் அனைவரின் வரலாறும் இந்திய பண்பாட்டின் தவிர்க்கவே முடியாத ஒரு பெரும் அத்தியாயமாகும். ஆன்மீக அரசியலை முன்னெடுத்து துணிவு கொண்டு வெற்றி பெற்ற இவர்களின் சரித்திரத்தை சொல்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இனிவரும் காலத்தில் மீண்டும் ஒரு ஆன்மீக அரசியலின் பயணம் தனித்துவம் பெறுமா, வெல்லுமா, ஆட்சிக் கட்டிலில் இடம் பிடிக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம். வாழ்க தமிழ். நன்றி, வணக்கம்.
இவ்வளவு நேரம் இந்த பதிவை பொறுமையா கேட்டதுக்கு முதல்ல நன்றி. இந்த பதிவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் கண்டிப்பா பண்ணுங்க. நாளை நான் எழுதிய சிறுகதையுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ். நன்றி, வணக்கம்.